அன்னைக்கு அந்த பக்கத்து கிழிச்சு இங்க பாருங்க, ஆணி குத்தி கிழிச்சிருக்கு பாருங்க.
ஐயோ ஐயோ, ஆமாடி, புள்ள பொழைச்சு வந்ததே பெருசா வெறிச்சு நீ போய் அதில் கிழிச்சேன்னு சொல்லி போடி இங்கிட்டு.
நான் பம்பர கட்ட ஆணியை புடுங்காம வச்சிருக்கேன்.
சரி, பேசிக்கிட்டே இடத்துக்கு வந்துட்டோம்.
ஆமா
என்னழகு என்னழகு எந்த விட்டு பெண்ணழகு, மயில் ஆடுவதும் குயில் பாடுது, மான்கள் குதித்து ஓடுது, இப்படி எல்லாம் நம்ம சொல்லணும், அவங்க நம்பணும்.
அம்மா, உங்க பொய்க்கு அளவே இல்லையா?
ஆமாடி,
ஏமா இப்படி அள்ளி வீசுறிய? இங்க எங்க மயில் வந்து ஆடுது?
என்னைக்காவது ஊருக்காரங்க எங்கம்மா மயிலு எங்கம்மா குயிலு அப்படி கேட்டாங்கன்னா நம்ம மானம் பறி போயிரும்.
அதனாலதான் ரெண்டு
அதனால நம்ம எல்லாம் சொல்லுவோம், அவங்க நம்பணும்.
விடியிற வரைக்கும் ரெண்டு படுதா வச்சு தூக்கி தூக்கி காட்டுவோம்.
தூக்கி தூக்கி காட்டுவோம்.
ஆமா
ஆகையினால பேசிக்கிட்டே இடத்துக்கு வந்துட்டோம். ஆடி பாடி விளையாடணும். என் மனசு ரொம்ப ஆனந்தமா இருக்கு.
ஆமா, இவ்வளோ.
உனக்கு எப்படி இருக்கு?
ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு.
ஆமா,
எங்க ரெண்டு பேத்துக்கு இருக்கிற மாதிரி உனக்கு இருக்காடி?
உண்மையாலுமே சொல்றேம்மா, இவளுக்கு இல்லம்மா, இவளுக்கு இருக்க மாதிரி எனக்கு இருந்துச்சுன்னா நான் ஊர் ஊருக்கா போய் சம்பாதிக்கணும்.
என்னடி ரொம்ப கொண்டாட்டுற? என்ன செய்வ?
வெற்றி ஆண்டவர் கோயில் கம்மா கரையில படுத்துக்கிட்டே சம்பாதிக்க மாட்டேன்.
கருத்த மச்சான்,
கம்ப தூக்கி
மனசு மயங்கும்.
மயிர புடுங்கும் வெற்றி வரும் வாசம் விளக்கமாறு பேசு.
பொம்பளை பொம்மை நாட்டியா நீ? அடியே, எங்க அப்பா இதுக்கு முன்னாடி இவளை தான் வச்சிருந்தாரு. இவ ரொம்ப அமைதியான பிள்ளைய பார்த்துட்டு என்கிட்ட தோழி அனுப்பிட்டாரு. நீ இப்ப எங்க அப்பால வச்சிருக்கியாமே, உனக்கு என்ன தைரியம்? எந்த எங்க அப்பா?
அம்மா இருமா, அம்மா நான் உங்க அப்பா வச்சுக்கணும். நான் உங்களுக்கு என்ன சின்ன தாமரையா? நானா கிழட்டு முண்டையா?
ஏண்டி அப்படியெல்லாம் பேசாதடி.
அப்படிலாம் பேசாதீங்கம்மா.
இந்த பாரு, எங்க அப்பாவை நீ வச்சிருந்தா நீ எனக்கு என்ன வேணும்?
உங்க நான் உங்களுக்கு சின்னத்தா.
எனக்கு வந்து நீ சின்னம்மாவும் வேணும், அம்மாவும் வேணும்.
ஆ ஆ
எனக்கு சின்னம்மாவையும் பிடிக்கும், அம்மாவையும் பிடிக்கும்.
இங்கம்மா, நான் கொடுத்தேன் பாருங்க உங்க அப்பாவுக்கு மூச்சு திணறிடுச்சு.
என்னடி எதுல? சரி, எங்க அப்பாவுக்கு ஒரு பழக்கம் இருக்கு.
என்ன பழக்கம்?
என்ன பழக்கம் தெரியுமா?
ஆ,
பாதி சாமத்துக்கு மேலே எங்க அப்பா வந்து பால் கேட்பாரு. அப்ப நீ என்ன செய்வ?
நான் கொடுப்பல, கொடுத்தோன்னா அந்த ஆளு மூச்சு திணறி அங்கேயே கிடக்கணும், அவ்வளவுதான்.
அப்படியா?
ஆமா, இவர் ரெண்டு பக்கம் அம்மா ரெண்டு மொந்தையில கொண்டு கொடுத்தாலும் பத்தலைன்னுவாரு.
ஆத்துக்குடி பெரிய வயசு, பெரியவர் அவரு, வயசான காலத்துல பத்தலைன்றுவாரு.
நான் கொடுக்குறேன் போதும்
ஆமா, இவன் வந்து பாத்திரத்துல குடுக்குறா, நீ எதுல குடுக்குற?
நான் அவ கிண்ணியில கொடுப்பா, நான் அதுல கொடுக்குறேன்.
முகர கட்ட நீ சங்கில குடுத்துறாதடி,
ஆமா ஆமா, ஓட்டச்சங்கு தொர தொரன்னு ஊத்துதுமா.
ஊத்தி போயிரும் இல்லையா?
அப்புறம் ஒத்த பக்கெட்டு அடைச்சிட்டு ஒத்த பக்கெட்டு ஊத்தி அப்ப சங்க முழுங்கி விட்டாரு.
பார்த்து குடு. முழுங்கி விட்டாருன்னா என்ன செய்யறது? ஆனா உன் சங்கு இன்னைக்கு நல்லா இருக்குடி.
ஆஹா,
பாக்குறதுக்கு ரொம்ப அருமையா இருக்கு.
ஊதியா இருக்கு விடுங்க.
ஏன் நல்லா தான் இருக்கு. அதனால இந்த இடத்துல ஆடிப்பாடி விளையாடுவோமா?
ஆடி பாடி வேலை செஞ்சா அலுப்பு இருக்காது, அதுல ஆனம் புள்ள வரக்காது.
அதுல ஆணும் பண்ணு செரா விட்டா அழகு இருக்காதுன்னு சொன்னாங்க. இந்த இடத்துல ஆட்டமா தேரோட்டமா நோட்டமா சதுராட்டமா ஆட்டமா தேரோட்டமா நோட்டமா சதுராட்டமா வெகு நாளாக உன்னைத்தான் என்னைத்தான் கண்ணி நான் ஆடுறேன், அதை போடுறேன், பாடுறேன், தேடுறேன். ஏன் சம்பா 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 ஆட்டமா தேரோட்டமா நோட்டமா சதுராட்டமா. ஏறாத நிலை தனியில பாடும் ஏறி ஆடாத சதிராட்டம் உனக்காக யாருக்கு புரியாத புதிர் பாட்டு பாடி கண்ணாலே வளைத்தேனே கணக்காக பாடி கண்ணாலே கட்டி வைக்கவா என் ராசாவும் கையாலே பட்டு வைக்கவா பூமாங்க பட்டு வைக்கவா நீ தேட மாறாப்பு மெல்ல வைக்கவா பொன்மானம் துள்ளி துள்ளி போனாலும் ஓடாதோ போராடும் நெஞ்சில் இன்று பூபாலம் கேட்காதோ கண்ணியம் என்ன முடிவது சின்னமோ ஆட்டமா தேரோட்டமா நோட்டமா சதிராட்டமா வெகு நாளாக உன்னை தான் என்னை தான் கண்ணி நான் ஆடுறேன், பாட போடுறேன், பாடுறேன், பதில் தேடுறேன். ஏ சம்பா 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 சம்பா. யாருக்கும் தெரியாத நான் போட்ட முடிச்சு நீ வந்து சுகமாக்கி தர வேணும் முடிச்சு. நான் உன்னை காணாமல் நூலாக நினைச்சு கண்ணாலே வளைத்தேனே கணக்காக முடிச்சு. காக்காளி சத்தம் கேட்குது, அட உமாவை பூங்காட்டம் நத்தம் போடுது. வீராப்பு மேல சென்றது என நீ தேட மாறாப்பு கண்ணில் பட்டது. பொன்மானம் துள்ளி துள்ளி போராடும் செய்யாதோ பூபாலம் கொண்ட இந்த போர்க்காலம் காணாதோ கண்ணி மென்ன முடிவு சின்னமோ. ஆட்டமா தேரோட்டமா நோட்டமா சதுராட்டமா வெகு நாளாக உன்னை தான் என்னை தான் கண்ணி நான் ஆடுறேன், போடுறேன், பாடுறேன், பதில் தேடுறேன். ஏ சம்பா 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 அடே எங்க அப்பா, எல்லாரும் டீயை குடித்துக் கொள்ளுங்கள். எங்கடி வா?
அவ ரொம்ப நாள் அந்த கஷ்டம் தான் அவளுக்கு.
என்ன?
எப்போ 11 மணி?
நானும் பாத்துக்கிட்டு இருக்கேன்.
11 மணில இருந்து டீ.
அதை தானே சொல்றேன், நானும் பாத்துக்கிட்டு இருக்கேன். வந்த.